இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காக கிடையாது. விழுப்புரத்தை சேர்ந்த ஏழு வயது ஒம்பது வயது சிறுமி தன்னோட சுற்றத்தார் பதினஞ்சு பேரால் பாலியல் தொல்லைக்கு ஆட்படுத்தப்படுறாங்க. அதை பற்றின ஒரு அவேர்னஸ் வீடியோ இது. இரண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் இந்த குழந்தைகள் பல முறை இவங்களால் இந்த தொல்லைக்கு ஆட்படுத்தப்படுறாங்க. இவங்களோட அம்மா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, இவங்க வந்து ஒரு கூலி தொழிலாளி, பாண்டிச்சேரியில் வேலை செய்கிறாங்க. அவங்க தன்னுடைய கணவரை பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தன்னோட ரெண்டு பெண் குழந்தைகளையும் தன்னோட அம்மா வீட்டில், அதாவது விழுப்புரத்தில் விட்டு வளர்க்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அவங்க அம்மாச்சியுமே ஒரு கூலி தொழிலாளர் தான். அவங்க பகலில் வேலைக்கு போனாங்க அப்படின்னா திரும்ப அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு இரவு இல்லைன்னா சாயந்தரம் இந்த மாதிரி ஆகுது. அப்போது இந்த ரெண்டு பெண் குழந்தைகளும் தனியாக இருக்கிறத அவங்களுடைய சுற்றத்தார் நல்லா தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த குழந்தைங்களை வந்து பாலியல் வன்புறுத்தலுக்கு ஆளாக்குறது யார் அப்படின்னா, அந்த ரெண்டு சின்ன பிள்ளைங்களும் பக்கத்து வீட்டில் விளையாடுறாங்க இல்லையா, அந்த பிள்ளைங்களுடைய உறவினர்கள், அங்கே இருக்கக்கூடிய சுற்றத்தார்கள் மொத்தத்துக்கு. அந்த பிள்ளைங்க படிக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க அவங்க. அங்கே வந்து தண்ணி வசதி கம்மியாக இருக்குன்னு பக்கத்தில் போய் தண்ணி குடிக்க போனால் அங்கேயும் இந்த மாதிரி அவங்களுக்கு சில தொல்லைகள் நடக்குது. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியுது, அந்த பிள்ளைங்களுக்கு கேட்குறதுக்கு யாரும் இல்லை, அவங்க அம்மா வெளியூரில் இருக்காங்க, அவங்க அம்மாச்சி அவங்க அம்மாச்சியும் இரவு நேரத்தில் தான் வரப்போகிறாங்க, அது வரைக்கும் அந்த குழந்தைங்களுக்கு தட்டி கேட்க யார் இருக்கா அப்படின்னு இந்த மாதிரி அவங்க செஞ்சுருக்காங்க. இந்த குழந்தைங்களை பார்க்க வர்ற அவங்களுடைய பாண்டிச்சேரியிலேருந்து பார்க்க வர்ற அவங்க அம்மா தன்னோட குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடல்நிலை சரியாமல் போகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி அடிக்கடி நடக்குது, சரி நம்மளோட கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோடய அழைச்சிட்டு போயிடுறாங்க இந்த ரெண்டு பெண் குழந்தைகளையும். அப்பையும் அவங்களுக்கு வந்து அந்த உடல்நிலை அப்படிங்கிறது ஒரு சீராக இல்லை. அப்போது அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய ஆசிரியர்கள்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்குறாங்க. இவங்க ஏன் ஸ்கூலில் பகல் நேரத்தில் ஸ்கூலில் தூங்குறாங்கங்கிற கம்ப்ளைண்ட்ஸும் வருது. அப்போ என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அவங்களுடைய ஆசிரியரை வச்சு இதெல்லாம் மூவ் பண்ணுறாங்க அவங்க. ஏன்னா அவங்க ஒரு சாதாரண கூலி தொழில் செய்கிறவங்க தான். அப்போது வந்துட்டு அந்த ஆசிரியர் மூலமாக இவங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா தெரிய வருது, அந்த குழந்தைகள் இத்தனை வருஷமாக ஒரு பாலியல் தொல்லைக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனேயுமே அவங்க வந்துட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணலான்னு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் அந்த குழந்தைங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி இதுக்கான வழக்குக்கான தீர்ப்பு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்திருக்கு. நான் யூடியூப்பில் தான் அந்த வழக்கு அந்த அட்வொகேட் மேடம் பேசுகிறத கேட்டேன். இந்த வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கும் போதே அந்த ரெண்டாவது குழந்தை உடல்நலக்குறைவால் இறந்தும் போயிடுறாங்க. இதில் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ரெண்டாவது பொண்ணுக்கு முடியாமல் வந்திருக்கு. அந்த குழந்தைய இருந்து பார்த்துக்க கூட அந்த அம்மானால் முடியல. அவங்க கூலி தொழில் செய்கிறனால அந்த குழந்தைய வந்து அதுக்கான மருந்து மாத்திரையை கொடுத்துட்டு அதை தனியாக தான் விட்டுட்டு வேலைக்கு போகிறாங்க. திரும்பி வந்தபோது அந்த குழந்தை உயிரோட இல்லை. அதுதான் ரொம்ப வேதனையான விஷயம். இப்போ அந்த குற்றத்தில் ஈடுபட்ட எல்லாருக்கும் ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி தீர்ப்பு கிடச்சிருக்கு.
சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. என்ன தண்டனை கொடுத்தாலும் அந்த ரெண்டு குழந்தைங்களும் அனுபவித்த வேதனைக்கு வழி சொல்ல முடியுமா யாராலையும்? கிடையவே கிடையாது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யார் மேலே தப்பு யார் மேலே சரி அப்படிங்கிறத பற்றி நான் பேச வரல. நான் சொல்ல வர்ற விஷயம் ஒன்றே ஒன்று தான், குழந்தைங்களுடைய பாதுகாப்பு. இந்த மாதிரி சைல்டு அப்யூஸ் நடக்கும்போது விசாரித்தோம் அப்படின்னா இது வந்து முகம் தெரியாத யாராலையும் நடக்குதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நமக்கு தெரிஞ்ச ரொம்பவே க்ளோஸாக நம்ம கூட இருக்கிற நபர்களால் மட்டும்தான் நடக்குது அப்படிங்கிறது சர்வே சொல்கிற உண்மை. இப்போ இந்த வழக்கில் கூட அப்படி தான். பக்கத்து வீட்டுக்காரவங்க இந்த மாதிரி தெரிஞ்சவங்க தான் இந்த பதினஞ்சு பேரும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே வந்து ஒரு கொடுமையான விஷயம். இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கிறதுக்காக தான் குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச் அப்படிங்கிற விஷயங்களை ரீசெண்டாக சொல்லி கொடுத்துட்டு வர்றாங்க. என்ன கேட்டால் don't touch அப்படிங்கிற விஷயத்த பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது ரொம்பவே சிறந்தது. நம்ம ஸ்கூல் படிக்கிற காலத்தில் எங்களுக்கு நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொல்லிக் கொடுத்த விஷயம் இதுதான், யாரையுமே தொட்டு பேசக்கூடாது அப்படிங்கிறது. அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ரீசன் இருக்குது அப்படிங்கிறது இப்போது லேட்டராக இந்த மாதிரி நியூஸை கேள்விப்படும் போது தான் ஓகே நமக்கு நல்லது சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயமே தெரியுது. இப்போது நம்மளுடைய பெரிய டியூட்டி என்ன அப்படின்னா நம்மளுடைய குழந்தைங்கள நம்ம சேஃப்கார்ட் பண்ணுறது. பக்கத்து வீட்டு மாமா தான், பக்கத்து வீட்டு அண்ணா தான், அண்ணாக்கு ஹாய் சொல்லு, மாமாவுக்கு முத்தம் கொடு, இந்த மாதிரி யாரையுமே சொல்ல வேண்டாம். அவங்கள வந்து டிலைட் பண்ணுறதை விட நமக்கு நம்மளுடைய பிள்ளைங்க ரொம்ப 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 முக்கியம். அவங்களுடைய நிகழ்காலத்தை சிதைச்சிட்டு எதிர்காலம் நல்லாயிருக்கும் அப்படின்னு கனவு காண்றதெல்லாம் முட்டாள்தனம். பக்கத்து வீட்டு மாமாவையோ எதிர்த்த வீட்டு அண்ணாவையோ ஹாய் பாய் சொல்லி நம்ம சந்தோஷப்படுத்துறதுக்கு நம்ம பிள்ளைங்க பெற்றுக்கல. அவங்கள நல்லபடியாக வளர்த்து அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை உருவாக்குறதுக்காக மட்டும்தான் நமக்கு முன்னாடி இருந்தவங்க இருந்திருக்காங்க. இப்பயும் நம்ம அப்படி தான் இருக்கணும். அந்த காலத்துலலாம் இவ்வளோ சைல்டு அப்யூஸ் கிடையாது, இந்த காலத்தில் தான் இவ்வளோ நடக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எல்லா காலத்துலேயுமே எல்லாமுமே இருக்கும். அதனால மட்டும்தான் நம்மளுடைய பெரியோர்கள் வந்து சொல்லிக் கொடுக்குற விஷயம் என்னென்னா, அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் பத்தடி தூரம் தள்ளி நின்று தான் பேசணும் அப்படின்னு வீட்டில் இருக்க பெரியவங்க நமக்கு சின்ன வயசில் சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கான அர்த்தங்கள் சில நியூஸை நம்ம கேள்விப்படும் போது தெரிய வருது. எல்லாரையும் சந்தேக கண்ணோட பார்க்கணுமா அப்படிங்கிறத அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா எல்லாரையுமே நம்ப வேணாம் அப்படிங்கிறது என்னுடைய பதில். உங்கள் பிள்ளைங்களை காப்பாற்றுறது அப்படிங்கிறத விட அதுங்க அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு சுற்றுச்சூழலை கொடுக்கறத விட வேறு கடமை அப்படின்னு ஒன்று நமக்கு இருக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களோ இல்லை பக்கத்தில் இருக்க குழந்தைங்களோ ஏதோ ஒரு மாதிரி அப்செட்டாக இருந்தாங்க அப்படின்னா என்ன ஏதுன்னு நல்லா தாராளமாக கேளுங்க. ஏன்னா இன்றைக்கி பிரச்சனைக்கு ஆட்படுத்தப்படுறாங்க அப்படின்னா நாளைக்கு அந்த பிரச்சனையை செய்கிறதுக்கு அவங்களே காரணமும் ஆவாங்க. முளையும் பயிர் விளையிலேன்னு சொல்லுவோம். முளைக்கும் போதே அவங்கள வந்து வெட்டி எறிஞ்சிட்டு வேறு யாரை வச்சு நம்ம எதிர்காலத்தை நடத்த போகிறோம்? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஸோ குழந்தைங்களுக்கு எது பாதுகாப்போ அதை செய்யுங்க. அதை செய்யும்போது ஓ மனசில் அழுக்கு இருக்குது, அதனால தான் நீ மற்றவங்கள தப்பாக பார்க்குறேன்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா நம்ம மனசு அழுக்காகவே இருந்துட்டு போட்டோம், நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கை பிரகாசமாக இருந்துட்டு போட்டோம்.